அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான் முதற்றே உலகு.
கற்க கசடற கற்பவை
கற்க கசடற
கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்றபின் நிற்க அதற்கு ஒழுக்கம் ஒழுப்பன் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும்
ஓம்பப்படும்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல்
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்துவிடல்.
அவர்நாண நன்னயம் செய்துவிடல். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும்
தீயினால் சுட்ட புண்
உள்ளாறும்
ஆறாதே நாவினால் சுட்டவடு.
ஆறாதே
நாவினால் சுட்டவடு.
இடும்பைக்கு இடும்பை படுப்பர்
இடும்பைக்கு இடும்பை படுப்பர்.
இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
இடும்பைக்கு இடும்பை படாதவர். தேங்காய் உடைக்கலையா?
நீ ஒரு குறள் சொல்லுங்க. கற்றதனால்
வாங்க பாப்பா, சொல்லுங்க.
ஒரே ஒரு குறள் சொல்லு.
சொல்லுங்க சார், நம்ம தான் இருக்கோம், சொல்லுங்க.
சிவகுரு சிவகுரு அங்கதான்
ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
நூலோர் தொகுத்தொற்றில்
நூலோர் எல்லாம் தலை. இதான் நாங்கள் சாப்பிடும் போது சொல்றதுக்கு பள்ளிக்கூடத்தில்.
யாதும் ஊரே.
யாதும் ஊரே யாவரும் கேளு.
தீது நன்று பிரதரவாரா.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
நோத
நோதலும் தனிதலும் நோதலும் தனிதலும்
நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன.
நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன.
சாதலும் புதுவதன்றே.
சாதலும் புதுவதன்றே.
வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே.
வாழ்தல் இனிதென்று மகிழ்ந்தென்றும் இளமே.
முனிவின் இன்னாது என்றலும் இளமே.
முனிவின் இன்னாது என்றலும் இளமே.
மின்னொடு வானம் தன்துளி தலையி ஆனாது கல்பொருதும் இரங்கல் மல்லல் பேரியாற்று நீர்வழி படும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும்
மின்னொடு வானம் தன்துளி தலை ஆனாது கல்பொருதும் இரங்கல் மல்லல் பேரியாற்று நீர்வழி படும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆவலின் மாட்சியில் பெரியோரை
வியத்தலும் இளமே.
இளமே. சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே.
சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே.
அதனினும் இளமே.